Welcome to Sheela Ideas. சாம்பல் பற்றிய வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து போட்டிருக்கேன். சாம்பல் வந்து நம்ம தோட்டம் போட்டிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு உரம்னு கூட சொல்லலாம். சாம்பல் வந்து நம்ம செடிகளுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இன்றைக்கி வந்து வீடியோவில் சாம்பலை எப்படி நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு உரமாக பயன்படுத்தலாம், உரமாக மாத்திரம் இல்லை நல்ல ஒரு பூச்சிக்கொல்லியாகவும் இந்த சாம்பலை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு இதுலேயே வந்து நமக்கு ரெண்டு பலன் வந்து கிடைக்கும். பாருங்கள், இது வந்து சாம்பல் நல்லா வந்து மரக்கட்டைகளை எரித்த சாம்பல். சாம்பல்லையும் கூட அதிகமாக அந்த மரத்துண்டுகளை எரித்த சாம்பல் வந்து ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து சாம்பல் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கையளவுக்கு சாம்பல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி சாம்பல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் வந்து இந்த சாம்பலை வந்து கொட்ட போகிறேன். அது வந்து ஒரு மூணு நாள் வந்து நல்லா ஊற விட்டதுக்கு பிறகு இந்த தண்ணீரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ அந்த சாம்பலை வந்து இதில் வந்து போடுறேன். பாருங்கள், சாம்பல் வந்து நான் போட்டுட்டேன். போட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், இது மேலே இருக்கிற இந்த மாதிரி வருகிற பெரிய தூசிகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துருங்க. பாருங்கள், இந்த தண்ணீரை வந்து ஒரு மூணு நாள் வந்து அப்படி விட்டுருங்க. ரொம்ப வந்து அதை ஷேக் பண்ண வேண்டாம். ஓரமாக வந்து ஒரு மூணு நாள் வந்து இந்த பக்கெட்டோடய இப்படி வச்சுருங்க. மூணு நாளைக்கு பிறகு இந்த தண்ணீரை வந்து நம்ம செடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம். இந்த தண்ணியில் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் ஒரு அளவு வந்து சாத தண்ணீர் வந்து அதில் வந்து கலந்துக்குங்க. இதுலேருந்து எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நார்மல் வாட்டர் வந்து கலந்து வந்து செடிகளுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது செடிகளுக்கு வந்து நல்ல உரமாகவும் அதுவும் மாறும். செடிகளுக்கு எல்லா இலைகள் மேலேயும் நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பூச்சி விரட்டியாகவும் இது வந்து பயன்படும். பாருங்கள், இப்போ ஒரு மூணு நாளுக்கு பிறகு இதை எடுக்கலாம். பாருங்கள், ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து இந்த தண்ணீர் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ எடுத்துருக்கோமோ இதில் வந்து ஒரு மடங்களவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பாருங்கள், இதில் வந்து நான் பாட்டிலை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். பாதிக்கு வந்து அந்த கரைசலை ஊற்றினேன். இதுக்கு மேலே உள்ள இடத்துல வந்து தண்ணி வந்து ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாதி வந்து இந்த சாம்பல் தண்ணி, மீதி வந்து நம்ம நார்மல் வாட்டர். இதை வந்து ஊற்றி வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா இது வந்து நல்லா வந்து ஒரு பூச்சி விரட்டியாகவும் வந்து பயன்படும். உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வேர் பகுதியில் வந்து தொடர்ச்சியை வந்து ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செடியும் வந்து நல்லா வளரும். இது பூச்செடிக்கு, காய்கறி செடி எல்லாத்துக்கும் வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப வந்து நல்லா அருமையாக உங்களுக்கு வேலை செய்யும். ரொம்ப மலிவாக ஈஸியாக வந்து செய்யக்கூடிய ஒரு உரம் தான் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கார்டன் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.